வாழும் சோழ மரபினர் அறந்தாங்கி தொண்டைமான் வழி வந்த பாலைவன வணங்காமுடி பண்டாரத்தார் ஜமீன். அறந்தாங்கி தொண்டைமான் மெய்கீர்த்தி சூரிய குலத்தில் தோன்றிய வள்ளல் சோழர்கள் சூரிய குலம் நலம்பெரு சோழ ராசாவின் மரபினன் சோழரின் மகன் புலிக்கொடி மேருவில் பொறித்தருள் புகழோன் புலிக்கொடி வேந்தன். சோழர் மரபில் உதித்தவர்களே அறந்தாங்கி தொண்டைமான்கள் என்பது தெளிவாகிறது. அறந்தாங்கி தலைவர்களின் வம்சாவளி தற்போது புதுக்கோட்டை மாநிலத்தில் உள்ள பாலைவனத்தின் ஜமீன்தார் வம்சாவளியினரே. எபிகிராபிகா இண்டிகா அறந்தாங்கி தொண்டைமான்களைப் போலவே பாலைவனம் ஜமீன்தார்களும் சூரிய குலத்தில் தோன்றியவர்கள் என்று செப்பு பட்டயம் தெரிவிக்கிறது. இது இவர்களின் தொடர்பை தெளிவாக தெரிவிக்கிறது. அறந்தாங்கி தொண்டைமான் மன்னர்கள் இதுவரை கல்வெட்டு ஆதாரங்களில் இருந்து அறியப்பட்டவர்கள். குலசேகர தொண்டைமான், சூரியதேவர் சுந்தரபாண்டிய தொண்டைமான், மழவல்ல பெருமாள் தொண்டைமான், அழகிய மணவாழ் பெருமாள் தொண்டைமான், லக்கநாடன் நாயகா தொண்டைமான் அல்லது லக்கப்பட நாயகா தொண்டைமான், திருநெல்வேலி பெருமான் தொண்டைமான் ஏக பெருமாள் தொண்டைமான், திரவிசை தீர்த்தன் தொண்டைமான், பொன்னம்பலநாத தொண்டைமான், வரவினோட தொண்டைமான், ஆண்டியப்பை அஸ்யுத நாயக தொண்டைமான், அருணாச்சல வணங்காமுடி தொண்டைமான், ரகுநாத வணங்காமுடி தொண்டைமான். வணங்காமுடி எனும் பட்டம் அறந்தாங்கி தொண்டைமான்களால் கிபி 1600களில் இருந்தே பயன்படுத்தப்படுவதை அவர்களின் கல்வெட்டுகள் குறிப்பிடுகிறது. இன்றும் பாலைவன ஜமீன்களால் வணங்காமுடி பட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஆண்டவராய வணங்காமுடி தொண்டைமான் பாலைவன ஜமீன் குடும்பத்தார் என்றும் முற்காலத்தில் தொண்டைமான் பட்டத்தை பயன்படுத்திய இந்த ஜமீன்தார்கள் தற்போது வணங்காமுடி பண்டாரத்தார் எனும் பட்டத்தை மட்டும் பயன்படுத்துவதாக List of Inscriptions and Sketches of Dynasties of Southern India, Robert Sewell. பெரும்புகழ் பெற்ற பாலைவனம் நாட்டின் 300 கிராமங்கள் ஆட்சி செய்து வந்த பாலைவன மன்னர்கள் ஸ்ரீமான் மன்னர் அணின் துறை அரசன் வணங்காமுடி பண்டாரத்தார். இவரின் கீழ் 52 கிராமங்கள் இருந்தன. 13,984 ஏக்கர். பாலைவனம் ஜமீன்தார் துரை தாமரை செல்வன் வணங்காமுடி பண்டாரத்தார் தொண்டைமான் ஐயா அவர்கள் தற்போது அறந்தாங்கி பாலைவனம் ஜமீனாக இருந்து வருகிறார். சோழர்களின் கடைசி ஆட்சி நிலப்பரப்பான புதுக்கோட்டையில் சோழர் குருதியுடன் இன்றளவும் புகழ்மங்காது அறந்தாங்கியில் ஆட்சி செலுத்தி வருகின்றார்கள்.